அதே கண்கள். ஆளாய்ப் பறந்தது, அனுபவிக்க முடியாதது, ஆசைப்பட்டது, அகப்பட்டு தப்பியது, திட்டம் போட்டது, தப்பிப் போவது, வாழ்க்கை வினோதங்கள், விதியின் விளையாட்டுகள்.
அதே கண்கள். நகரின் மையத்தில் நாலு கிரவுண்ட் நிலம் வாங்கி வீட்டின் வரைபடத்தை மாறி மாறி வடிவமைத்து மாடிக் கூரையில் ஓடுகள் பதித்து வாசல் முழுவதும் வண்ணக் கல்லெல்லாம் பதித்து வீட்டைச் சுற்றி மலர் தொட்டிகள். வீட்டின் ஹாலில் ஆளை விழுங்கும் ஆடம்பர சோபாக்கள், ஹாலை நிரப்பிடும் சர விளக்குகள். வீடெல்லாம் ஆரவாரம். விழா நாளிலோ உறவு கோலம். நெஞ்செல்லாம் பூரிப்பு. தலைமுறைகளெல்லாம் தடம் பதிக்கும் எனும் மனக்கணக்கு எல்லாம் புரண்டு போனது. பிள்ளைகளெல்லாம் வெளிநாட்டில், விடிப்பிலும் வர மறுக்கும் நிலைப்பாட்டில். பெருசுகள் இரண்டும் தனி கூட்டில். அதுவும் முடிந்தது ஒரு கணத்தில். பெயரன்களை பாதுகாக்க பெருசுகளும் பறக்க வெறிச்சோடி போனது விசால வீடு. பூக்கள் காய்ந்து தரையில், சிலந்திக் கூடுகள் கதவில், அணைக்கப்படாத வாயில் விளக்கு பகலில் குருடாய், இரவில் அழுகையாய். துடைத்து துடைத்து பார்த்து பார்த்து பரவசப்பட்ட வீடு இன்று ஆயிரம் ஆயிரம் மைல்களுக்கப்பால் கேமரா கண்களில்.